ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பாலாஸ் கிச்சன் இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தான் நான் பார்க்குறீங்க இன்றைக்கி ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டில் அரேபியன் ஸ்டைல் மந்தி பிரியாணி தாங்க செய்ய போகிறோம் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டைகசமாக இருக்குதுங்க வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம் இந்த மந்தி பிரியாணிக்கு ரெண்டு ஸ்பூன் தனியா ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு ஜாபத்திரி ஜாதிக்காயன்னா ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கேன் ஒரு ஆறு கிராம் எடுத்திருக்கேன் நாலு பட்டை நாலு ஏலக்காய் எடுத்துருக்கேன் இது எல்லாமே சேர்த்து நல்ல பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி நைஸாக அரைச்சு எடுத்துக்கோங்க நான் சிக்கன் இந்த மாதிரி தந்தூரி பீஸ் மாதிரி வாங்கி எடுத்துருக்கேன் இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன் இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க தேவையாளக்கு உப்பு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க மீதி மசாலா அப்படியே இருக்கட்டும் நான் எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க பாருங்கள் சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுட்ருக்குல்ல அதில் இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் தேவையான அளவுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம வேக வச்ச சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம் இப்போ எல்லாமே மசாலா தடவி எடுத்துக்கோங்க எல்லா சிக்கனையும் இதே போல் மசாலா தடவி வச்சுருங்க இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நான் ஒரு ஏழு பீஸ் முந்திரி எடுத்துருக்கேன் ஒரு ஏழு பீஸ் பாதாம் எடுத்திருக்கேன் இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ஒரு கால் கப் அளவுக்கு திராட்சை எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் பீஸவை பேனில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க இது நல்லா ட்ரை ஆகிட்டு வரட்டும் பாருங்க நல்லா ட்ரை ஆகிடுச்சு இப்போ இது உரமாக எடுத்து வச்சுருங்க இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க இப்போ இதில் ரெண்டு இலை பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க நான் இப்போ இதில் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரு சேர்த்துருக்கலாம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க இப்போ நம்ம சிக்கன் வேகம் வச்சல அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கோங்க நான் காஞ்ச லெமன் ஒன்று எடுத்துருக்கேன் அதை சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில் பாருங்கள் தண்ணி நல்லா கொதித்து வருது இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம் பாஸ்மதி அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன் அதுக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ மூடி வச்சுருங்க ரைஸ் நல்லா வெந்து வரட்டும் பாருங்கள் ரைஸ் நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்துடுச்சு இப்போ அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க பாருங்கள் ஃபுல்லாகவே தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனவை உள்ள சேர்த்துக்கலாம் ஒரு ஒரு பீஸாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க இப்போ இதில் ஸ்மோக் ஃப்ளேவருக்காக நான் சின்ன நெருப்பு துண்டு எடுத்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன் இப்போ அப்படியே அந்த புகை வரும்போது மூடி வச்சுருங்க இது தாங்க இந்த அரேபியன் பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இப்போ நம்ம இந்த கறி பீஸவை ரிமூவ் பண்ணிடலாம் பிரியாணி இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இப்போ வேறு பிளேட்டெலாம் மாற்றி வச்சுருங்க பாருங்கள் ரைஸ் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பாருங்கள் இப்போ நம்ம சிக்கன் பீஸாவும் சேர்த்து வச்சுக்கலாம் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோல்ல அந்த நட்ஸாவும் சேர்த்துக்கலாம் பாருங்கள் அருமையான பிரியாணி ரெடி ஆகிடுச்சி இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சின்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் இந்த ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ఇన్నొరు వీడియోలో పక్క థ్యాంక్ యూ